தோழர்களே, நம்மளுடைய Vallalar அவர்களுடைய உயிர்மை நேய ஒருமைப்பாடு எப்படிப்பட்டது என்று சொன்னால், அவங்களே எழுதிய அந்த அருட்பெருஞ்சோதி அகவல்ல சில பாடல்களை வந்து நான் இப்போ உங்க முன்னாடி படிக்கிற கேளுங்க. என்ன சொல்றாரு அப்படின்னா, தாய் கருப்பையினுள் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி ஆண்டவங்கிட்ட கேட்கிறாரு. என்னன்னு கேட்கிறாரு? தாய் கருப்பையினுள் இருக்கக்கூடிய உயிர்களை வந்து எந்தவித ஆபத்தும் வராதபடி பாதுகாக்கணும் அப்படின்னு அருட்பெருஞ்சோதி ஆண்டவன்கிட்ட கேட்கிறாரு. இதே மாதிரி முட்டைக்குள்ள வளரக்கூடிய, முட்டைக்குள்ள இருக்கக்கூடிய உயிரையும் எந்தவித ஆபத்தும் வராதபடி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுடைய ஸ்டைல்ல ஒரு பாடல்ல சொல்றாரு. முட்டை வாய்ப்பயிலும் முழு உயிர் திரள்களை, முட்டை வாய்ப்பயிலும் முழு உயிர் திரள்களை அட்டமே காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அதுதான் அவங்க முட்டையில இருக்கக்கூடிய அந்த உயிரையும் எவ்வித ஆபத்தும் வராதபடி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்படி இருக்கு பாருங்க. அதே மாதிரி நிலம் பெறும் உயிர் வகை நீள்குழு அனைத்தும் அலம் பெற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மண்ணிலே எவ்வளவோ தாவரங்கள் செடிகள் எல்லாம் வளரும் இல்லையா, அதையும் பாதுகாக்கணும் மற்றும் எண்ணற்ற உயிர்களையும் எல்லா உயிர்களையும் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. எவ்வித ஆபத்தும் வராதபடி பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி வேர் உற உதித்த மிகும் உயிர் திரள்களை ஆர் உற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இன்னொரு வாட்டி படிக்கிற கேளுங்க. வேர் உற உதித்த மிகும் உயிர் திரள்களை ஆர் உற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு செடி எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த செடிக்கு வேர் இருக்கும் இல்லையா, வேர்கள் இருக்கும் இல்லையா, அந்த வேரிலே எத்தனையோ சின்ன சின்ன புழு பூச்சிகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த புழு பூச்சிகள், அந்த சின்ன சின்ன புழு பூச்சிகளையும் காப்பாற்ற வேண்டும், எந்தவித ஆபத்தும் வராதபடி பாதுகாக்கணும் அப்படின்னு அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் கிட்ட கேட்கிறாரு. அதே மாதிரி அவங்க என்ன சொல்றாரு அப்படின்னா, இன்னொரு இடத்துல பாடுறும் அவத்தைகள் பலவினும் உயிர்களை ஆடுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உயிர்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை எல்லாம் நீக்கி அருள் புரிய வேண்டும். எல்லா உயிர்களும் இன்பமா வாழ வேண்டும், எந்த துன்பமும் வராதபடி பாதுகாக்கணும் அப்படின்னு அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் கிட்ட கேட்கிறாரு. அதே மாதிரி லாஸ்ட்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, உயிர்கள் எல்லா உயிர்களும் வாழ்றதுக்கு அடிப்படை தேவையே தண்ணி இல்லையா, அந்த மழை பொழிய வேண்டும் இல்லையா. அதனால அவங்களுடைய ஸ்டைல்ல இந்த பாடல் மூலமா என்ன சொல்றாரு அப்படின்னா, வான்முகில் சக்தியால் மழை பொழிவித்து உயிர் ஆனர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேகங்கள் தன் ஆற்றலை பயன்படுத்தி, மேகங்கள் தன் ஆற்றலை பயன்படுத்தி மழை பொழிவித்து உலக உயிர்கள் அனைத்தையும் காத்தருள் வேண்டும். மேகங்களினாலே மழை வருது இல்லையா, ஸோ அந்த மேகங்கள் சக்தியால மழை மழை பொழிவித்து எல்லா உயிர்களையும் பாதுகாக்கணும் அப்படின்னு அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் கிட்ட கேட்கிறாரு. எப்படி இருக்கு பாருங்க. எல்லா உயிர்களும், அதாவது உயிர்மை நேய ஒருமைப்பாடு, எல்லா உயிர்களுக்கு நம்ம இரக்கம் காட்ட வேண்டும். அதே மாதிரி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க அப்படின்னு சொல்றாரு. சோ சிந்திச்சு பாருங்க தோழர்களே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.